இப்போ ஒரு கத்துக்கிட்டாங்க. மகாராஷ்டிராவுக்கு போனா ஒரு மராட்டியர், கேரளாவுக்கு போனா மலையாளி, ஆந்திராவுக்கு போனா தெலுங்குரு, பீகாருக்கு போனா பீகாரியர், இங்க வந்தா திராவிடர், இங்க வந்தா இந்தியர். இப்ப இது ரெண்டும் போய் இங்க வந்தா தமிழர். இது மாதிரி ஒரு நேர்மையற்ற தனம் உலகத்தில் உண்டாடா? எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே. இதான் எங்க புரட்சி பாவலர் எங்களுக்கு முன்வைத்த தத்துவம். லண்டன்ல இருக்கேன், பிரிட்டன்ல வாழ்றேன், நான் தமிழன். பிரான்ஸ்ல வாழ்றேன், நான் தமிழன். அமெரிக்கால இருக்கேன், நான் தமிழன். ஆப்பிரிக்கால இருக்கேன், நான் தமிழன். ஆஸ்திரேலியால இருக்கேன், நான் தமிழன். இந்தியாவில் மகாராஷ்டிரால இருக்கேன் தமிழன். ஆந்திராவில இருக்கேன் தமிழன். கேரளாவில் இருக்கேன் தமிழன். அதான்டா தெரிஞ்சு அடிக்கிறீடா. யார் யாரெல்லாம் தமிழன் என்று கேட்கிறான். காவிரியில தண்ணி கேட்கும் போது கன்னடன் அடித்து விரட்டுகிற அத்தனை பேரும் தமிழனா? ஆந்திர காட்டுக்குள்ள சுட்டு போட்டான அத்தனை பேரும் தமிழன். லட்சக்கணக்கா தேடி தேடி சுட்டு கொண்டான சிங்களன் செத்து வந்த அத்தனை பேரும் தமிழன். என் எதிரிக்கு தெரியுது, என் கூட வாழ்றவனுக்கு தெரியாது யார் தமிழன்னு. நக்கலடிகள் பொறுத்திரு, நான் 5 ஆண்டுகள் யார் தமிழன் வந்து காட்டுறவனுக்கு பொறுத்திரு. ரஜினிகாந்த் வராராம், அவங்க அப்பா அவங்க தாத்தா எல்லாரையும் கூட்டி வா, வாடா நீ, இது என் மண்ணு, எனக்கு இருக்கிற உரிமை எவனுக்கும் கிடையாது. வாழும் உரிமை எல்லாருக்கும், ஆளும் உரிமை எங்களுக்கு தான். புரிஞ்சுக்கணும். எங்க பாட்டன் என் தாத்தன்ட்ட கேட்கிறாரு நேரு, காயிதே மில்லத் அவர்கள்ட்ட. காயிதே மில்லத் என்றால் உருது பேரு, இது காயிதே மில்லத்து. தமிழ்ல என்ன பேரு? வழிகாட்டும் தலைவன் என்று பேரு. நேரு கேட்கிறாரு, நம்ம காங்கிரஸ் கட்சியிலே நீங்க வேட்பாளரா நில்லுங்கன்ட்டு. தாத்தா என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறா? நாங்க தனிச்சு நிக்கிறோம், தனிச்சு நிக்கிறோம், நாங்க தனிச்சே நிக்கிறோம் என்று தன்மானத்தோடு நம் தாத்தன் சொன்னான். அதேதான் அவன் பேரை நானும் சொல்றேன், எவனோடும் கூட்டு இல்ல, தனிச்சே நிற்பேன். எங்க தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு, எங்க பாதை சரியானது, பயணம் சரியானது, நோக்கம் சரியானது என்று ஏற்றுக்கொண்டு எவரையும் ஏற்போம், இல்லை என்றால் எவராயிருந்தாலும் எதிர்ப்போம். தான் எங்க தத்துவம். 1948ல இந்தியா பிரிஞ்சிருச்சு, பாகிஸ்தான் பிரிஞ்சிருச்சு. முஸ்லீம் லீக்ல ஐயா இருக்கிறாங்க. அப்ப பாகிஸ்தானுக்கு ஒரு முஸ்லீம் லீக்கு, இந்தியாவுக்கு ஒரு முஸ்லீம் லீக்கா ரெண்டா பிறக்குது கராச்சியில. அப்ப நம்ம தாத்தாட்ட லியாகத் அலி கான் அங்க இருக்கிற அந்த பாகிஸ்தான் முஸ்லீம் லீக்குடைய தலைவர் கேட்கிறார், காகிதம் இல்லத்தவர்களே, உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் கேளுங்கள், எந்த உதவியானாலும் நாங்கள் செய்ய காத்திருக்கிறோம் என்று சொல்றார். ஒரு உதவி நீங்க எங்களுக்கு செய்வனா, எங்களுக்கு ஒரு நாடு இருக்கு, எங்க தேவைகளை எங்கள் பிரச்சனைகளை நாங்களே பார்த்துக் கொள்றோம். ஆனால் நீங்கள் உங்கள் நாட்டில் வாழ்கிற இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள், அது போதும் எனக்கு என்று சொல்றார். இவர் என்ன பண்ணுவான்? மதவாதிம்பான். எப்படி முத்துராமலிங்க தேவரை சாதி தலைவரை காட்டினாங்களோ, எப்படி காமராஜர் என்ற ஒரு பெருந்தலைவரை சாதி தலைவர் ஆக்குனாங்களோ, எப்படி பூலித்தேவன் வேலுநாச்சியார் மருதுபாண்டியெல்லாம் சாதியை குறியீடா மாறிச்சோ, தீரன் சின்னமலை எப்படி கவுண்டர் சாதிக்கான ஒரு குறியீடா மாத்தி நிறுத்தினாங்களோ, நாளைக்கு நான் செத்தா கூட ஒரு சாதி தூக்கிட்டு வருவான். அதை நான் ஒண்ணு படிச்சேன், கெட்ட நல்லவனை சாதி பயன்படுத்திக்கிறோம், கெட்டவன் சாதியை பயன்படுத்திக்கிறான். இதான் தத்துவம்.